Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம TNPSC GROUP4 சிலபஸில் இலக்கண குறிப்பறிதல் பற்றி பார்க்கலாம். இலக்கண குறிப்பறிதல் அப்படிங்கிறதுல தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும் அப்படின்னா 5 வகைப்படும். அது எதெல்லாம் அப்படின்னா எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். அடுத்து எழுத்தின் வகைகள் எத்தனை வகைப்படும் அப்படின்னா 2 வகைப்படும். உயிரெழுத்துக்கள், சார்பெழுத்துக்கள். அடுத்து முதல் எழுத்துக்களின் வகைகள் எத்தனை வகைப்படும் அப்படின்னா 2 வகைப்படும். முதல் எழுத்துக்கள் எதெல்லாம் அப்படின்னா உயிரெழுத்து, மெய்யெழுத்து. அடுத்து உயிரெழுத்துக்களின் வகைகள் எத்தனை வகைப்படும் அப்படின்னா 2 வகைப்படும். உயிரெழுத்தின் வகைகள் 2, குற்றெழுத்து, நெட்டெழுத்துக்கள். ஆ, இ, உ, ஏ, ஓ இது எல்லாமே குற்றெழுத்துக்கள். நெட்டெழுத்துக்கள் அப்படிங்கிறது ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. அடுத்து மெய்யெழுத்தின் வகைகள் எத்தனை வகைப்படும் அப்படின்னா 3 வகைப்படும். மெய்யெழுத்தின் வகைகள் 3, வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லினம் அப்படின்னா இக், இச், it, இத், இப், இர். மெல்லினம் இங், இஞ், இன், இத், இம், இன். இடையினம் இர், இல், இவ், இல், இல். அடுத்து ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து அப்படின்னா முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, முற்றாயுதம் ஆகிய பெயர்களால் அழைக்கப்படுகிறது. ஆயுத எழுத்துக்கு என்னென்ன பெயர்லாம் இருக்குது அப்படின்னா முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, முற்றாயுதம். அடுத்து சார்பெழுத்துக்கள் வகைகள் பார்க்கலாம். சார்பெழுத்து எத்தனை வகைப்படும் அப்படின்னா 10 வகைப்படும். முதல் எழுத்துக்களாகிய உயிர் எழுத்துக்களையும் மெய் எழுத்துக்களையும் சார்ந்து இயங்கும் எழுத்துக்கள் தான் சார்பெழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும். உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். அடுத்து உயிர்மெய், ஆயுதம், உயிரள, பொற்றள, பக்கிய, ஈ, உ, ஐ, ஔ, மக்கான், தனிநிலை 10 சார்பெழுத்தாகும். அடுத்து அளபெடை. ஒலித்தல் என்று பொருள். செய்யுளில் ஓசை குறையும் போது ஒரு சொல்லின் முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கும் நெட்டெழுத்துக்கள் ஏழும் தமக்குரிய 2 மாத்திரையிலிருந்து நீட்டி ஒலிப்பதே அளபெடை எனப்படும். அளவு மாத்திரை எடை எடுத்தல் என்பது பொருள். எழுத்தின் மாத்திரை அளவில் நீட்டி ஒலித்தல். அதாவது அளபெடையில் மாத்திரை அளவு என்னன்னு பார்க்கலாம். உயிர் குறில், உயிர் மெய் குறிலுக்கு 1 மாத்திரை. உயிர் நெடில், உயிர் மெய் நெடில் அப்படின்னா 2 மாத்திரை. மெய் ஆயுதம் அப்படின்னா 3 மாத்திரை. உயிரளபடை அப்படின்னா 4 மாத்திரை. ஒற்றளபடை அப்படின்னா 5. அளபடையின் வகைகள் எத்தனை அப்படின்னா 2, உயிரளபடை, ஒற்றளபடை. அடுத்து உயிரளபடை அப்படின்னா உயிர் பிளஸ் அளபடை. உயிரளபடை எத்தனை வகைப்படும் அப்படின்னா 3 வகைப்படும். செய்யுள் இசை அளபடை அல்லது இசைநிறை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை. அடுத்து ஒற்றளபடை. செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்வதற்கு சொல்லில் உள்ள மெய்யெழுத்து அளபெடுத்தலை ஒற்றளபடை என்று அழைக்கிறோம். ஒற்றளபடைக்கு அடுத்து குற்றியல் உகரம். குற்றியல் உகரம் அப்படின்னா குறுமை பிளஸ் இயல் பிளஸ் உகரம். அதாவது கு, சு, டு, து, குசுடு துபுரு. ஒரு மாத்திரை ஒலிக்க வேண்டிய உகரம் அரை மாத்திரை அளவாக குறைந்தொலிப்பதே குற்றியலுகரமாகும். தனி நெடிலுடனோ பல எழுத்துக்களை தொடர்ந்தோ சொல்லுக்கு இறுதியில் வல்லின மெய்யோடு சேர்ந்து வரும் உகரம் தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து அரை மாத்திரை அளவே ஒலிக்கும். இதனையே குற்றியலுகரம் என்பர். அடுத்து குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும் அப்படின்னா 6 வகைப்படும். குற்றியலுகரம் நெடில் தொடர் குற்றியலுகரம், ஆய்த தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், வன் தொடர் குற்றியலுகரம், மென் தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம். நெடில் தொடர் குற்றியலுகரத்துக்கு எடுத்துக்காட்டு பாகு, காசு, தோடு, காது, சோறு. ஆய்த தொடர் குற்றியலுகரத்துக்கு எடுத்துக்காட்டு எஃகு, அஃகு, கக்சு. உயிர் தொடர் குற்றியலுகரத்துக்கு எடுத்துக்காட்டு அழகு, முரசு, பண்பாடு, எருது, மரபு. அடுத்து வன்தொடர் குற்றியலுகரத்துக்கு எடுத்துக்காட்டு பாக்கு, தச்சு, தட்டு, பத்து, உப்பு, புற்று. அடுத்து மென்தொடர் குற்றியலுகரத்துக்கு எடுத்துக்காட்டு பாங்கு, பஞ்சு, வண்டு, பந்து, அம்பு, கன்று. இடைத்தொடர் குற்றியலுகரத்துக்கு மூழ்கு, செய்து, சால்வு, சார். இதுதான் இடைத்தொடர் குற்றியலுகரத்துக்கு எடுத்துக்காட்டு. மொழியால் குறிக்கப்படும் நூல் இந்த டாபிக் பற்றி பார்க்கலாம். தொடர்பும் தொடர்பு அறிதல், இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோர் மற்றும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். அதில் பாயிண்ட் நம்பர் 2 அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் பற்றி பார்க்கலாம். அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள்: இயற்கை ஓவியம் பத்துப்பாட்டு, இயற்கை இன்பக்களம் அப்படின்னா கலித்தொகை, இயற்கை வாழ்வில்லம் அப்படின்னா அது திருக்குறள், இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் அப்படின்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, இயற்கை தவம் அப்படிங்கிறது சீவக சிந்தாமணி, இயற்கை பரிணாமம் அப்படிங்கிறது கம்பராமாயணம், இயற்கை அன்பு அப்படிங்கிறது பெரிய புராணம், இயற்கை இறையருள் அப்படிங்கிறது தேவாரம், திருவாசகம், திருவாய்மொழி, கலித்தொகை அப்படின்னா கற்றறிந்தோர் ஏத்தும் தொகை 150 கலி, புறநானூறு அப்படிங்கிறது தமிழ் கருவூலம், பட்டினப்பாலை அப்படின்னா வஞ்சி நெடும்பாட்டு, பரிபாடல் அப்படிங்கிறோட அடைமொழி பரிபாட்டு, மலைபடுகடாம் அப்படின்னா கூத்தாராற்றுப்படை, திருமுருகாற்றுப்படையோடைய அடைமொழி முருகு புலவராற்றுப்படை, முல்லைப்பாட்டினுடைய அடைமொழி நெஞ்சாற்றுப்படை, திருக்குறளுக்கு அடைமொழி முப்பால், முப்பாநூல், தெய்வநூல், தமிழ்மறை, பொய்யாமொழி, வாயிறை வாழ்த்து, பொதுமறை, உத்தரவேதம், திருவள்ளுவபயன், ஈரடி வெண்பா. நாலடியாருடைய அடைமொழி நாலடி நானூறு, வேளாண் வேதம். முதுமொழி காஞ்சிக்கு அடைமொழி பெயர் அறவுரை கோவை. கைநிலை அப்படிங்கிறதுக்குடைய அடைமொழி பெயர் ஐந்திணை 60. திருப்பாவை அப்படின்னா பாவை பாட்டு. திருவாய்மொழியுடைய அடைமொழி திராவிட வேதம். பெரிய புராணத்தினுடைய அடைமொழி 63 புராணம், திருத்தொண்டர் புராணம். அடுத்து நாலாயிர திவ்ய பிரபந்தத்தினுடைய அடைமொழி திராவிட வேதம், வைணவர்களின் தமிழ் வேதம். திருமந்திரத்தினுடைய அடைமொழி தமிழ் 3000. கருணாமிர்த சாகரம் அதோடைய அடைமொழி இசை பேரிலக்கணம். மூதுரையுடைய அடைமொழி வாக்குண்டாம். வெற்றி வேற்கையுடைய அடைமொழி நறுந்தொகை. நேமிநாதம் அதனுடைய அடைமொழி சின்னூல். ஏலாதியுடைய அடைமொழி குட்டி திருக்குறள். திருக்காயிலிய ஞான உலா அப்படிங்கிறடைய அடைமொழி ஆதி உலா, ஞான உலா. பழமொழியின் அடைமொழி மூதுரை, முதுமொழி, உலக வசனம், பழமொழி 400. பன்னிரு பாட்டியலுடைய அடைமொழி வெண்பா பாட்டியல். சிவஞான போதம் பேருரை அடைமொழி பெயர் சிவஞான மாபடியாம். இலக்கண விளக்கம் எப்படி அழைக்கப்படுகிறது அடைமொழியாக அப்படின்னா குட்டி தொல்காப்பியம். குட்டி திருவாசகம் அப்படிங்கிறது திருக்கருவை பதிச்சு பந்தாதி. பெருங்கதை அப்படிங்கிறதுடைய அடைமொழி கொங்கு வேளிர் மாக்கதை. கம்பராமாயணத்துடைய அடைமொழி வழிநூல். சிலப்பதிகாரத்தினுடைய அடைமொழி தமிழில் முதல் காப்பியம், முதல் நூல், முத்தமிழ் காப்பியம், வரலாற்று காப்பியம், சமுதாய காப்பியம், தமிழரின் தேசிய காப்பியம், குடிமக்கள் காப்பியம், நாடக காப்பியம், வழிநூல் எனும் நூல் வகையில் முதல் நூல். அடுத்து மணிமேகலையுடைய அடைமொழி என்ன அப்படின்னா மணிமேகலை துறவு. சீவக சிந்தாமணியுடைய அடைமொழி பெயர் மணநூல். நீலகேசினுடைய அடைமொழி பெயர் என்னலாம் அப்படின்னா நீலம், நீலகேசி திருட்டு. கலிங்கத்து பரணியுடைய அடைமொழி பெயர் தென் தமிழ் தெய்வப்பரணி. திருக்கோவையாருடைய அடைமொழி பெயர் ராசா கோவை. குறவஞ்சி, குரம், குறவஞ்சி நாடகம், குறவஞ்சி நாட்டியம். உலா அதனுடைய அடைமொழி பெயர் உலாப்புறம். தாயுமானவர்.